தமிழகத்தில் திரௌபதி வழிபாட்டு மரபில் படுகளம் என்ற மைதானத்தில் மகாபாரத போர் நிகழ்வை நிகழ்த்தி காட்டும் ஒரு நிகழ்ச்சியாகும். மகாபாரத 18ஆம் போர் எனப்படும் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியின் மூலம் தீமைகள் அழிந்து நல்லது நடக்கவும், நோய் நொடியின்றி வாழவும், விவசாயம் செழிக்கவும் கிராமங்களால் பக்தி பரவசத்துடன் விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் தெங்கால் கிராம பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழா 18 ஆண்டுகளுக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடிய இடத்தில் நடத்தப்பட்டது. இதில் 60 அடி நீளத்தில் துரியோதனன் திருவுருவ வடிவம் வடிவமைக்கப்பட்டிருந்த நிலையில் வேடமணிந்த துரியோதனும் பீமனும் ஆயுதங்களை ஏந்தி சண்டையிட்டனர். அப்போது பீமன் துரியோதனை படுகளத்தில் வதம் செய்த காட்சி நடத்தி காட்டப்பட்டது. இதன் பிறகு பீமன் மற்றும் துரியோதனனை அங்கு இருந்த பக்தர்கள் அனைவரும் தோளில் தூக்கி சென்றனர்.
தேவி பாஞ்சாலியும் ஐவரும் சென்றுதான் காணில் 12 ஆண்டு ஏதற்ற அஞ்ஞாதம் ஓராண்டு.
இதன் தொடர்ச்சியாக துரியோதனனின் அம்மாவாக காந்தாரி வேடமணிந்த பெண் படுகளத்தில் உயிரிழந்து தனது மகனை பார்த்து அழுது ஒப்பாரி வைத்து தனது மனக்கவலையை தீர்த்து கொண்ட காட்சிகள் அரங்கேறின. அப்போது காந்தாரி வேடமணிந்த நபரிடம் சென்று பக்தர்கள் காணிக்கைகளை வழங்கி குடும்பத்துடன் ஆசிர்வாதம் பெற்று வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியின் போது தெங்கால் கிராமம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு படுகள நிகழ்ச்சிகளைக் கண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அதேபோல திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே காரணை கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற நாடக கலைஞர்கள் பீமன், துரியோதனன் மற்றும் காந்தாரி வேடம் அணிந்த தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். முன்னதாக திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.